தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. சிவபுராணத்தை வாசித்தால் அதில் பல ஆச்சரியங்களை உணர முடிகிறது. ஒருவன் சிவாலயம் கட்ட வேண்டும் என்று நினைத்தாலே அவனது 7 தலைமுறை முன்னோர்கள் செய்த அத்தனை பாவங்களும் நீங்கிவிடுமாம். ஒருவன் ஒரு சிவாலயம் கட்டிவிட்டால் அந்த சிவாலயத்தில் இருக்கும் ஒவ்வொரு கருங்கல்லுக்கும் 1000 தேவ வருடங்கள் சொர்க்கத்தில் சகல சுகபோகங்களுடன் வாழ்வானாம். இதை சிவபுராணம் தெரிவிக்கிறது. அது என்ன 1000 தேவ வருடம்? பூமியில் நமக்கு ஒரு வருடம் என்பது தேவ உலகத்தில் ஒரு நாள் மட்டுமே. மார்கழி மாதம்தான் தேவ உலகத்தில் அவர்களுக்கு விடியற்காலை. ஆக ஒரு தேவ வருடம் என்பது பூமியில் 365 நாட்கள் கணக்கு ஆகும். 365 பெருக்கல் 1000, அதாவது 3,65,000 பூமி வருடங்கள் அளவுக்கு ஒரு கருங்கல் வீதம் எத்தனை கருங்கற்களால் அந்த சிவாலயம் கட்டப்பட்டதோ அத்தனை வருடங்கள் ஒரு சிவாலயத்தை கட்டி முடித்தவர் தேவலோகத்தில் சகல சுகபோகத்தோடு வாழ்வார் என்பது சிவபுராணம் கூறுகிறது. இதனால்தான் நமது ஆன்மீக பூமியான தமிழ்நாட்டில் மட்டும் 38,000 பழமையான ஆலயங்கள் இருக்கின்றன. இதில் விஷ்ணு ஆலயங்களும் அடங்கும். சரி, சிவபுராணம் கூறும் மற்றுமொரு சுவாரஸ்யமான தகவல். மனிதர்களாகிய நம்மை ஒவ்வொரு நொடியும் நமது பூர்வ புண்ணியம் மற்றும் பூர்வ பாவங்களின் படி இயக்குவது நவகிரகங்கள். இந்த நவகிரகங்களுக்குள் இருந்து இவைகளை கட்டுப்படுத்துவது பஞ்சபூதங்கள். இந்த நவகிரகங்களை நேரடியாக கட்டுப்படுத்துவது ஸ்ரீ மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளாக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர்களையும் பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் 27 நட்சத்திரங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் ஸ்ரீ கால பைரவர் ஆவார். இவரை உருவாக்கியவர் ஸ்ரீ சதாசிவன் எனப்படும் ஆதிசிவன். இந்த ஆதிசிவனை தோற்றுவித்தது யார்? இந்த ஆதிசிவனை தோற்றுவித்தது பால திரிபுர சுந்தரி எனப்படும் மனோன்மணி என்கிற வாழை பெண். இவளே ஒட்டுமொத்த பிரபஞ்சம், ஈரேழு 14 உலகம், அனைத்து உயிர்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், நாகங்கள், தாவரங்கள், மூலிகைகள், மலைகள், கடல்கள், கோள்கள், நட்சத்திரங்கள், வால் நட்சத்திரங்கள், நெபுலாக்கள், கருந்துளைகள் அனைத்திற்கும் காரணகர்த்தா. இவளுக்கு மேல் இவளை இயக்குவது என்று யாருமே கிடையாது. இந்த வாழைப்பெண் 11 வயதுடைய சிறுமி போன்ற தோற்றத்துடன் இருப்பாள். இவளை வாழை பூசை செய்து நாமும் நேரில் தரிசிக்கலாம். இந்த மனோன்மணி அம்மன் இருக்கும் ஆலயம்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார்வளாகம் அருள்மிகு வைத்தியநாத சுவாமி சிவகாமி அம்பாள் கோவில்.
இன்றைக்கு காணொலியில் நாம இத்திருக்கோவிலின் தல வரலாறு மற்றும் சிறப்புகளைத்தான் பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சைவமும் வைணவமும் தழைத்தோங்கி நிற்கும் தமிழ்நாட்டில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு புதுவை என்ற பெயரில் ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமமே பிற்காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயரில் நகரமாக மாறியது. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரின் தெற்கு எல்லையில்தான் அருள்மிகு வைத்தியநாத சுவாமி சிவகாமி அம்பாள் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இத்தலத்தின் பழைய பெயர்தான் நான் ஏற்கனவே கூறியது போல புதுவை ஆகும். ஸ்ரீவில்லிபுத்தூர் மடவார் வளாகத்தில் சிவகங்கை தீர்த்தம் என்ற பெயரில் ஒரு குளம் இருக்கிறது. இங்கே சனி பகவான் தனி சன்னதியில் காட்சியளித்து வருகிறார். ஜுரதேவர் என்ற துவார பாலகர் இங்கேதான் வீற்றிருக்கிறார். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கும் பழமையான சிவாலயம்தான் இந்த ஆலயம். குறைந்தது 5000 ஆண்டுகள் வயதுடையதாக இருக்கிறது இவ்வாலயம். வன்னி மரமே இந்த கோவிலின் தல விருட்சமாக இருக்கிறது. 6 அடி உயரமுள்ள நடராஜர் சிலை இங்கே தெற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து மிக அழகான காலபைரவர் சன்னதியும் இங்கு அமைந்துள்ளது. அந்த காலபைரவர் சன்னதிக்கு மிக அருகிலேயே நவகிரக சன்னதி அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் மூலவராகிய வைத்தியநாத சுவாமி சன்னதியின் இடது பக்கத்தில் சூட்சம ரூபமாக, அதாவது அரூபமாக இருந்து அருள்பாலித்து வருபவளே இந்த மனோன்மணி. இப்படி மனோன்மணி இருக்கும் ஆலயங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சில மட்டுமே. ஏன் இந்தியாவிலேயே சொற்ப அளவில்தான் இந்த மனோன்மணி அம்மை வீற்றிருக்கும் ஆலயங்கள் இருக்கின்றன. தொடர்ந்து 48 நாட்களுக்கு இவ்வாலயத்திற்கு வந்து இங்குள்ள மூலவரை வழிபட்டால் 49வது நாளில் ஒரு சிறிய அதிர்ச்சிகரமான சம்பவம் நிகழும். அந்த சம்பவத்திலிருந்து நாம் சிவ அம்சமாகவே மாறிவிடுவோம். இவ்வாலயத்தின் மற்றொரு சிறப்பு, ஒவ்வொரு அமாவாசை அன்று அல்லது திருவாதிரை அன்றோ அல்லது தினமும் 1 மணி நேர வீதம் 3 ஆண்டுகளுக்கு ஓம் சிவ சிவ ஓம் ஜபித்து வந்தால் நிச்சயமாக மனோன்மணி அம்மனின் தரிசனம் நமக்கு கிட்டும். ஒவ்வொரு புரட்டாசி 1ஆம் நாள் மற்றும் பங்குனி 1ஆம் நாளில் சூரியனின் கதிர்கள் இத்தலத்து மூலவராகிய வைத்தியநாத சுவாமி மீது படுகிறது. புரட்டாசி என்ற உடனேயே நம் முன்னோர்களின் பித்ரு வழிபாட்டிற்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடிகிறதல்லவா? சரி, இத்தலத்தில் ஒரே கல்லினாலான ஸ்ரீ சக்கரம் சிவகாமி அம்பாள் சந்நிதிக்கு எதிரே வெளிப்பிரகாரத்தின் விதானத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் அமாவாசையும் குரு ஓரையும் சேர்ந்த நாளில் ஓம் சிவ சிவ ஓம் ஜபித்து வர வாழை தரிசனம் விரைவில் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.
உங்களில் யாருக்காவது நீண்ட காலமாக தீராத காய்ச்சல் அல்லது இருதய நோய், வலி, மாரடைப்பு நோய் இருக்கிறதா? இங்கே மூலவராகிய வைத்தியநாத சுவாமியின் சன்னதியின் துவார பாலகராக இருக்கும் ஜுரதேவர், தற்பொழுது ஸ்ரீ காலர் என்று பலகை எழுதி வைக்கப்பட்டிருக்கும் இந்த ஜுரதேவருக்கு 11 வியாழக்கிழமைக்கு வால் மிளகில் பசும்பால் விட்டு கலந்து பற்று போட்டு வர வேண்டும். இப்படி 11 வியாழக்கிழமை முடிந்தவுடன் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் குணமாகிவிடும் அதிசயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுவும் கடந்த 100 ஆண்டுகளாக பல ஆயிரம் பேர்களுக்கு குணமாகி இருக்கிறது பல வகைப்பட்ட நோய்கள். இதை பலனடைந்த பக்தர்களே கூறுகிறார்கள். பிரம்ம கைவர்த்த புராணத்தில் இத்தலத்தை பற்றி முக்தி தரும் சேத்திரம் என்று குறிப்பு காணப்படுகிறது. இங்கே வந்து பல ஆண்டுகள் தங்கி வழிபட்டு முக்தி பெற்றவர்கள் ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ இந்திரன், சூரியன், சந்திரன், பல கோடி தேவர்கள், திருவாசகர், சித்தர்கள் தலைவர் அகத்தியர், இன்னும் எண்ணற்றோராகும். ஆதி சித்தர் காகபுஜண்டர் தனது பாடல்களில் இத்தலத்தை பற்றி வடவனம், வன்னிவனம், திருக்கற்றலீஸ்வரம், திருக்கற்றலீஸ்வர உடைய நாயனார், படிக்காசு வைத்தருளிய நாயனார் என்றெல்லாம் பாடியிருக்கிறார். தர்மபுரம் ஆதீனத்தை நிறுவியவர் ஸ்ரீல ஸ்ரீ குரு ஞான சம்பந்தர். இவர் 16ஆம் நூற்றாண்டில் இத்தலத்தில் மீனாட்சி அம்மைக்கும் சுப்பிரமணியம் பிள்ளைக்கும் மகனாக பிறந்தவர். இவரது வழிகாட்டுதலால் 16ஆம் நூற்றாண்டிலேயே அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் மிகவும் பிரபலமடைந்தது. சூத முனிவர் மடவார் வளாக தல புராணத்தை சனகாதி முனிவர்களுக்கு உபதேசித்திருக்கிறார். இந்த கோவிலின் ஸ்தல புராணத்தை பெருமாள்பட்டி வைத்தியலிங்கம் பிள்ளை அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார். சேத்தூர் சமஸ்தான வித்வான் அருணாச்சல கவிராயர் அவர்களால் 1902ஆம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்டுள்ளது. அந்தணர் அன்பர் வாழி அருமறை முறைமை வாழி செந்தமிழ் புதுமை வாழி சிவன் சிவகாமி வாழி சத்த வெந்நீரு வாழி சிவசமயாதி வாழி நந்தனலின் மன்னன் வாழி அவன் செங்கோல் நாளும் வாழி என்பது சூதக முனிவரின் பாடல். விருதுநகர் மாவட்டத்தின் மிகப்பெரிய சிவத்தலமாக விளங்கும் இத்தலத்தில்தான் சிவபெருமானின் திருவிளையாடல்களில் 24 திருவிளையாடல்கள் நடந்தேறியது. இக்கோவிலில் வைத்தியநாதர் நோய் தீர்க்கும் பெருமான் என்பதால் இங்கு மகா அஷ்டமி அன்று பக்தர்கள் சாப்பிட்ட இலை மீது அங்க பிரதட்சணம் செய்யும் வழக்கமும் உள்ளது. மதுரையை ஆண்டு வந்த திருமலை நாயக்கரின் தீராத வயிற்று வலியை இத்தலத்து இறைவன் தீர்த்தமையால் மன்னர் மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோவிலில் பூஜை முடிந்த மணியோசை நம் காதால் கேட்ட பிறகுதான் உணவு அருந்தும் பழக்கத்திற்கு வந்துவிட்டாராம்.
ஆலாட்சி மணிகளின் ஒலி கேட்பதற்காக மதுரையிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது இத்தலம் வரை சாலை நெடுகிலும் மணி மண்டபங்கள், முரசு மண்டபங்களை கட்டி எழுப்பியிருக்கிறார் மன்னர் திருமலை நாயக்கர். கோவிலின் தல வரலாற்றிலும் இது பற்றி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை தவிர ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து மதுரை செல்லும் பாதையில் சில இடங்களில் பழைய மணி மண்டபங்களை சிதிலமடைந்த நிலையில் இன்றும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆடல் பாடல்களில் சிறந்த இரண்டு பெண்கள் மடவார் இத்தலத்தில் தங்களது ஆடல் பாடல் மூலம் இறைவனுக்கு தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு பொருளும் இருக்க வீடும் கிடைக்கச் செய்து அருளிய திருவிளையாடல் நிகழ்ந்த தலம்தான் இந்த மடவார் வளாகம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலேயே, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி எல்லைக்கு உள்ளேயே இந்த ஆலயம் அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.